வணக்கம்ங்க. உடல் ஆரோக்கியத்திற்கான ஒரு சின்ன பதிவு தாங்க இது. ஆனால் இதில் மிகப்பெரிய உண்மை அடங்கி இருக்கு. ரொம்ப நாளாகவே உங்கள் எல்லார்கிட்டையும் இந்த கேள்வி கேட்கணும்னு எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு எண்ணம். இந்த கேள்வியை நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன். மறக்காமல் நீங்கள் எல்லாரும் எனக்கு இதில் உங்களுக்கு தெரிந்த ஒரு பதிலை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமையல் சேனல் நிறைய வந்திருக்கு. அதிலே ஆகட்டும், இல்லாட்டினா நம்ம வீடுகளில் சமைக்கிறவங்களாகட்டும், இல்லை ஹோட்டல்லே ஆகட்டும், இல்லை ஒரு கல்யாண மண்டபத்திலே ஆகட்டும், எங்கே சமையல் நடந்தாலுமே சமையல் சமையலாக நடக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருக்கு. ஏன் இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு இப்போ இயற்கை நம்மளுக்கு ரொம்ப அழகான ஒரு காய்கறி, பழங்கள், கீரை வகைகள், பூ வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை நம்மளுக்கு வர பிரசாதங்கள் நிறைய கொண்டு வந்து குவிச்சு கிடக்கு மலைமலையா. ஆனால் நம்ம சமைக்கிறோம் அப்படின்ற பேர்ல என்ன பண்ணிட்டு இருக்கோம்? காயை காயா சமைக்கிறோமா, பழத்தை பழமா சாப்பிட்றோமா, கீரையை கீரையா சமைச்சு சாப்பிட்றோமா, இல்லை இருக்கிற அந்த பூ வகைகள்லாம் வந்துட்டு பூவா சமைச்சு சாப்பிட்றோமா? ஒன்றுமே கிடையாதுங்க. யோசிச்சு பாருங்க. எல்லா சமையல் நிகழ்ச்சியிலும் சரி, சமையல் பண்ணுறவங்களையும் சரி, ஏன் இன்னைக்கு நம்ம கொண்டு வீடுகள்லையுமே எது சமைச்சாலுமே அதில் ஏதாவது ஒரு கெமிக்கலை ஆட் பண்ணுறோம். ரசாயனத்தை எதுக்குங்க ஆட் பண்ணணும்? இயற்கை எவ்வளோ அழகாக நம்மளுக்கு ஒரு விஷயத்த நம்மளுக்கு அப்படியே பொக்கிஷமாக அள்ளி கொடுத்துருக்கு. காயை காயாக சாப்பிடுங்க, பழத்தை பழமாக சாப்பிடுங்க, கீரையா கீரை எந்த அளவுக்கு வேக வைக்கணும் அந்த அளவுக்கு வேக வச்சு சாப்பிடுங்க. பூக்கள்ல சமையல் பூன்னு இருக்குது, வாழைப்பூ இருக்குது, காலிஃப்ளவர் பூ இருக்குது, இந்த மாதிரி பூக்களை பூவை எப்படி சமைச்சு சாப்பிடணும் அப்படின்ற ஒரு முறையே இருக்குது. இப்படி யாருமே இப்போ பண்ணுறது கிடையாதுங்க. எல்லாத்துலேயும் எதையாவது ஒன்று சேர்த்துக்கிறது. ஏங்க இப்படி நடக்கிறாங்க எனக்கு புரியல. அப்புறம் வியாதி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறது எதுக்கு? இந்த மாதிரி இயற்கை தந்த ஒரு வரப்பிரசாதத்தை நாம மனுஷங்க தயார் பண்ண அந்த கெடுதலான ஒரு கெமிக்கலை போட்டு அதை சமைச்சு அதை வேற ஃப்ரிட்ஜில் 4 நாள் ஸ்டோர் பண்ணி அதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு உடம்புக்கு எவ்வளோ ஒரு கெடுதல் நடக்குது யோசிச்சு பாருங்க. இயற்கையான ஒரு உணவை நம்ம உட்கொள்ளும் போது நம்மளுடைய வயிறும் சுத்தமாக இருக்கும். மறுநாள் காலையில நம்மளுடைய காலை கடனும் ரொம்ப இயல்பாக நடக்கும். நீங்கள் கெமிக்கல் கலந்ததையும் இல்லை வந்து ஃப்ரிட்ஜில் சேர்த்து வச்ச சாப்பாட்டையும் இல்லாட்டினா பாக்கெட்டில் பண்ண சாப்பாட்டையும் எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு வயிறும் அப்செட் ஆகும். காலையில் உங்களுடைய இயற்கை உபாதையும் அதனால பெரிய பாதிப்புக்கு உண்டாகும். நான் சொல்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே புரியுதான்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டம் ரொம்ப வேக வேக வேகமாக போயிட்டு இருக்கு. அது வேக வேகமாக போகிறத நல்லது கெட்டது நம்ம அப்படி ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். அப்படி வேகமாக போகிறதுனால நம்மளுடைய ஆயுளும் ரொம்ப வேகமாக போய் தான் சேருது. இன்றைக்கெல்லாம் வந்துட்டு 30, 40, 45 தாண்டதே பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா மனுஷங்களுக்கு எப்போ எந்த நேரத்தில் எந்த வியாதி வரும்னு தெரிய மாட்டேங்குது. அதுக்கு நாம் இயற்கையாக சாப்பிட்ற சாப்பாடை தவிர்த்துட்டு இப்படி செயற்கை முறையில் சமையலை செய்து சாப்பிட்றதுனால உண்டாகும் பயன் என்ன? கெடுதலான விஷயம்தான் நடக்குது. முன்னெல்லாம் யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய தாத்தா பாட்டிலாம் எப்படி சாப்பிட்டாங்க? இந்த மாதிரி கெமிக்கல்ஸ்லாம் அப்போ இருந்துச்சா? கிடையவே கிடையாது இல்லைங்க. அடுப்பு மூட்டி தீ மூட்டி சமைச்சு சாப்பிட்டாங்க. அடுத்தது நம்ம அம்மா அப்பா எப்படி சமைச்சு நம்மளுக்கு கொடுத்தாங்க? அவங்களும் எதுவும் பெருசாக கெமிக்கல்லாம் ஒன்றும் சேர்க்கலைங்க. அப்போல்லாம் கரம் மசாலா, இந்த மாதிரி பிரியாணி மசாலா, இந்த மாதிரி பாக்கெட்டில் வச்ச பவுடர்ஸ் எதுவுமே கிடையாது. ஒன்லி வெங்காயம், தக்காளி, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மஞ்சள் தூள், இதை போட்டு தான் சமைச்சு நம்மளுக்கு எல்லாம் கொடுத்தாங்க. நம்மளாம் ஆரோக்கியமாக அப்போ வாழலையா, இருக்கலையா? ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நம்ம பிள்ளைங்களுக்கு கலர் கலராக சமைச்சு கொடுக்கணும், டிசைன் டிசைனாக சமைச்சு கொடுக்கணுன்ற பேரில் கண்ட கண்ட கெமிக்கல்ஸ்லேயும் பாக்கெட்டில் வச்ச பொருட்களையும் வாங்கி வாங்கி இயற்கையாக தந்த பழங்கள் காய்கறிகள் கூட சேர்த்து வதக்கி வறுத்து அதை போட்டு கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு நாம தான் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விஷத்தை கொடுத்து அவங்களுடைய உடம்பை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு ஆபத்தில் போய் கொண்டு போய் முடியும்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் முன்வைக்கிறேன். உங்களால் முடிந்தால் எவ்வளோ ஒரு நாளைக்கு மொபைல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் மொபைல் தான் நிறைய பேர் வந்துட்டு கையில் எப்போவுமே கையில் வந்துட்டு மொபைல் வச்சு பார்த்துட்டு இருக்கிறது மட்டும்தான் வேலையாக வச்சுட்டு இருக்கிறாங்க. 24 மணி நேரத்தில் கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு 10 இல்லை 15 மணி நேரம் மொபைல் இல்லாமல் மனுஷங்க இன்னைக்கு கிடையவே கிடையாது. அதில் நான் சொல்கிற இந்த பதிவுகளை போய் பாருங்களேன், வேற ஒன்றுமே வேண்டாங்க. நம்மாழ்வார், நம்மளுடைய தாத்தா நம்மாழ்வார், அவருடைய பதிவுங்களை தேடி கண்டுபிடிச்சி பாருங்களேன், அவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அனைத்துமே விஷயம்தான். யாரெல்லாம் வந்துட்டு பாக்கெட்டில் விற்கிற மிளகாத்தூள், பாக்கெட்டில் விற்கிற கரம் மசாலா பாக்கெட்டு, பாக்கெட்டில் விற்கிற அந்த மிளகுத்தூளாகட்டும், மிளகாத்தூளாகட்டும், மஞ்சள் தூளாகட்டும், எல்லாமே பாக்கெட்டில் விற்கிறத வாங்கி இன்னைக்கு நீங்கள் ஈஸியாக கட் பண்ணி அதை வந்துட்டு போட்டு சமைச்சு நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அத்தனையும் விஷம்தான். ஏன்னா இன்னைக்கு விளைச்சல்லே விஷம் போட்டு தான் நம்மளுக்கு வருதே. அதையும் வந்துட்டு நீங்கள் பாக்கெட்டில் வச்சு நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் சொல்கிறது சரியா தவறா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா இது ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட கேட்கணுன்ற ஒரு மனசில் இருந்த ஒரு கேள்வி. தயவு பண்ணி யாருமே பாக்கெட்டில் வச்ச சாப்பாட்டை வாங்கி சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறம் இந்த பாக்கெட்டில் வச்ச மிளகாத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், இந்த மாதிரி தூள்கள்லாம் எதுவுமே வாங்காதீங்க. அவன் என்னைக்கு எப்போ பேக் பண்ணி அது வந்து மார்க்கெட்டுக்கு வந்து உங்களுக்கு வருதுன்னே தெரியாது, அவன் என்ன கலக்கிறானே தெரியாது. கடையில் விற்கிற பொருட்களை வாங்கி நீங்கள் வெயிலில் காய வச்சு இல்லை வறுத்து நீங்கள் பொடி பண்ணி மிஷினில் கொண்டு வந்து வச்சு அரைச்சி நீங்கள் அதுக்கப்புறம் உபயோகப்படுத்துங்க.
இது மாதிரி செய்து சாப்பிட்டாலுமே உடம்பு கொஞ்சம் நம்மளுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட எண்ணம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் எப்படி இருந்தாங்க, நம்ம அப்பா எப்படி இருந்தாங்க, நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் எப்படி இருந்தாங்க, நம்மளுடைய அம்மா அப்பா எப்படி இருந்தாங்க, நாம் எப்படி இருக்கிறோம், இன்னைக்கு நம்மளுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். கோடி கோடியாக நீங்கள் பணம், காரு, பங்களா, வீடு வசதி எல்லாம் இருந்தாலுமே இந்த உடம்பு இல்லைன்னா எதையுமே அனுபவிக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு உடம்பு தான் முக்கியம் அப்படின்ற விஷயத்தை உணர்ந்து முதல்ல சாப்பாட்டில் என்ன நம்ம வந்துட்டு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னு யோசித்து நல்ல முடிவாக நீங்கள் எடுங்க. தயவு பண்ணி பாக்கெட்டில் விற்கிற தூள்கள் எதையுமே வாங்காதீங்க, அது உடம்புக்கு மிகவும் கெடுதல். யோசித்து பாருங்கள். நீங்கள் யோசித்ததை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Take care.